சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வைக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா மண் இல்லாமல் கழுவி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்ட தண்ணியில் சர்க்கரைவள்ளி கிழங்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆனதும் கிழங்கு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த உப்பு கலந்த தண்ணியை இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இட்லி பிளேட் வச்சு சர்க்கரைவள்ளி கிழங்கு அதில் எடுத்து வச்சு மூடி போட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா நீராவியில் வேக வச்சுக்கலாம். உப்பு கலந்த தண்ணி ஊற்றிருக்கனால அதனுடைய நீராவியில் வேகும்போது இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு கிடச்சிரும். இப்போ இருபது நிமிஷம் ஆனதும் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்திருக்கு. சப்போஸ் வேகலைன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு வேகிற தன்மை கிழங்கு கிழங்கு மாறுபடும். அதனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு நல்லா வெந்திருக்கு. சர்க்கரைவள்ளி கிழங்கு எப்பயும் தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது, நீராவியில் தான் வேக வைக்கணும். அப்படி வேக வைக்கும்போது தான் அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது சீசன் டைமில் கிடைக்கும் போதே இது எல்லாருமே வாங்கி சாப்பிட்லாம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. Thank you.